பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. வாழ்கின்றதான இந்த கடைசி காலகட்டத்தில் உலகத்தில் நிறைய பேர் பின்னி பிணைந்து இசைந்து கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உலகத்தை அவர்கள் தத்தெடுத்தவர்களாகவும் உலகத்தின் காரியங்களை அவர்கள் திளைத்தவர்களாகவும் அதிலே இன்பம் காணுகிறவர்களாகவும் அதை விரும்புகிறவர்களாகவும் ஆசைப்படுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அதற்கு மாறாக இன்னும் அநேக கிறிஸ்தவர்கள் உலக நண்பர்களிடத்தில் எப்பொழுதுமே தங்களுடைய நேரங்களை பொழுதுபோக்குறவர்களாயும் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்டதானே தேவனுடைய பிள்ளைகளாகும், அவருடைய சந்ததியாகவும் ராஜரிக ஆசாரிய கூட்டமாகவும் இருக்கும் பொழுது நம்ம தனித்து காணப்பட வேண்டும். உலகத்தில் இருக்கிறதான சில நபர்களை விட்டு நாம் விலக வேண்டும். அதை நான் பார்ப்போம் என்று சொன்னால் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் இதில் நாம் பார்க்கும் பொழுது 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கமில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பயக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு அப்படின்று இங்கே வசனம் நமக்கு திட்டம் தெளிவுமாக சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு இப்படிப்பட்டதான மனிதர்களோடு நம்ம என்ன பண்ணுறோம்? தொடர்பு வைத்து கொள்கிறோம், அவர்களோடு ஒரு இணைப்பையும் வைத்து கொள்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது மாதிரியான ஒரு சுபாவம் நிறைந்ததான மனிதர்களிடத்திலிருந்து நம்ம என்ன பண்ணோம்? விலகி இருக்கிறோம். செல்ஃபிஷ்னஸ்ஸு, பணம் பணம் பணம்னு ஓடினே இருப்பாங்க. அவங்க வீம்புக்குன்னு எதனா பண்ணுவாங்க. அவங்க வந்து அகந்தை, ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் அகந்தையாக இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களை தூஷித்து கொண்டே இருப்பார்கள்.
தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. எவ்வளோ பண்ணாலும் அவங்களுக்கு நன்றியே இருக்காது. கொஞ்சம் கூட பரிசுத்த வாழ்வு என்பது இருக்காது. சுபாவ அன்பு, ஒரு பேசிக்கான ஒரு அன்பு அவங்களுடைய மனதில் கொஞ்சம் கூட அந்த அன்புன்னதே இருக்காது. ஒரு மனிதனுக்கு சில சூழ்நிலையில் அன்பு என்பது இருக்க வேண்டும். ஒரு இறப்பு என்று சொன்னால் அந்த இறப்பில் போய் அந்த மனிதன் அழ வேண்டும். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா அந்த அடிப்பட்டது நிமித்தமாக அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு இழப்புன்னா அது மினிமமாக அந்த மனிதன் என்ன பண்ணோன்னா அதை குறித்து தானே ஒரு வருத்தமோ ஏதோ ஒரு வருத்தத்தின் எதிர்விளைவோ அந்த மனுஷன் காட்ட வேண்டும். ஆனால் சுபாவ அன்பில்லாதவர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. இணங்காதவர்கள் எதுக்குமே அவங்க மசிய மாட்டாங்க. அவங்க போக்கில் அவங்க இருப்பாங்க. அவதூறு செய்கிறவர்கள் ஒன்றுமே இல்லாமல் இன்னொருத்தரை பற்றி என்ன பண்ணுறாங்க, அவங்கள பற்றி தப்பாக சொல்கிறது. இச்சையடக்கம் இல்லாதவர்கள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள் நிறைய இச்சையடக்கம் இல்லாத காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்டதான மனிதர்கள் கொடுமையுள்ளவர்கள், கொடுமை செய்வாங்க, நல்லவங்களை பகைப்பாங்க. துரோகிங்க அப்படின்னா கூடவே இருந்து அவங்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களை பற்றி மற்றவர்களிடத்தில் சொல்லி அவர்களுடைய குறைகளை சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை அழிப்பது. இவங்க தான் துரோகிங்க. நம்பி கழுத்தறுக்கிறதான ஒரு விஷயம் துரோகிங்க. துணிகரம் உள்ளவங்க, எதுக்கெடுத்தாலும் துடுக்குன்னு செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி வருகிறதானே அந்த விளைவுகளையும் அதனால் யாருன்னா பாதிக்கப்படுவாங்களா என்பதை குறித்தும் யோசிக்காத ஒரு மனிதர்கள் துணிகரம் உள்ளவர்கள். இருமாப்புள்ளவர்கள், தேவ பிரியராய் இல்லாமல் சுகபோக பிரியராய் எப்போ பார்த்தாலும் சுகத்தை விரும்புகிறவர்கள். என்ன பண்ணுவான், நல்லா சாப்பிட்ணும், சுகமாக இருக்கணும், எதை குறித்து கவலைப்படுகிறது இல்லை, மற்றவர்களை குறித்து கவலைப்படுகிறதான ஒரு விஷயம் இல்லை. அவங்க சுகத்தை தான் அவங்க எப்பவுமே பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சது தான் அந்த குடும்பத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சது தான் அவங்க சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. மற்றவங்க பிடிச்சது சாப்பிட்ணுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. இதுதான் சுகபோக பிரியர். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து பலனை மறுதளிக்கிறவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. பிரியமானவர்களே, பொதுவாக இப்படிப்பட்டதான மனிதர்களை விட்டு விலகுதல் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இப்போ மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே தானே இருப்பான். மனுஷன் நல்ல மனுஷன் தன் இருதயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் தன் இருதயத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்படிப்பட்டதான மனிதர்களிடத்திலிருந்து நாம் விலகி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதே 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகள் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று அறிந்திருக்கிறதுமல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்ற விசுவாசத்தினாலே உன் ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை சிறுவயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். வேத வாக்கியங்கள்லாம் தேவாவினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேர்வனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்கிறது. இன்றைக்கி தேவனுடைய போதகத்தை, அந்த உபதேசத்தை, அப்போஸ்தலர்கள் எழுதி வைத்திருக்கிறதான அந்த உபதேசத்தை நம்ம கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதை யாரிடத்தில் கற்றாய் என்பதை நாம் புரிந்து கொண்டு, இந்த வேத வாக்கியங்கள்லாம் யாரால் அருளப்பட்டிருக்கிறதுன்னா தேவ ஆவியினாலே அது அருளப்பட்டிருக்கிறது. அந்த வேத வாக்கியங்களை நாம் புரிந்து கொண்டு அவைகளை வைத்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா உபதேசம் பண்ணலாம், அதை வைத்து கடிந்து கொள்ளலாம், அதை வைத்து சீர்திருத்தலாம், அதை மற்றவர்கள் நீதியை படிப்பிக்கும்படியாய் அது பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறதானே அந்த வேதத்தை, அந்த உபதேச வசனங்களை நாம் கற்றுக்கொண்டு நம்ம நிலைத்திருக்க வேண்டும். எந்த அளவுக்கு கற்றமோ அந்த அளவுக்கு தேறி இருக்கிற அளவுக்கு இருந்து மேலும் இன்னும் உபதேசத்தில் நிலைத்திருந்து நம்ம முதல்ல பார்த்த அந்த நபர்களை விட்டெல்லாம் நாம் விலகி இருக்க வேண்டும். அதுக்குன்னு அவங்கக்கிட்ட எதுவுமே தொடர்பு இல்லாமல் இருக்கிறது இல்லை. மாறாக அவர்களை விட்டு விலகி இருத்தல் என்று சொன்னால் முக்கியமான ஒரு காரியங்கள் முடிவெடுக்கிறதான ஒரு விஷயம் என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லி இருக்கிறது மிகவும் நல்லது. பிரியமானவர்களே, இந்த உலகம் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் யாரோ ஒரு நபர் உங்களை என்ன பண்ண, ஞாயிற்றுக்கிழமை நீ சபைக்கு போகாத, எனக்கு இந்த தொழில் இருக்குது, நீ வா, என் கூட நீ வேலை செய், நீ நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு போகாதீங்க. ஏதோ உலகத்தில் இருக்கிற நபர் இந்த இடத்துல இந்த பணத்தை போட்டால் இந்த கேம்பிளிங் மாதிரி இருக்குது, நீ என்ன பண்ண, 1 லட்ச ரூபா கொடு, நான் உனக்கு 30,000 ரூபாய் மாதம் மாதம் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு 30,000 ரூபா கொடுப்பான் 2 மாதம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், இந்த கம்பெனிக்காரன் என்னை கவுத்துட்டான், அது போயிடுச்சு இது போயிடுச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களை கவிழ்த்து விடுவார்கள். அப்போது நம்முடைய ஆசீர்வாதம் எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால், கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். அப்போ இன்றைக்கு நம்முடைய கைகளினாலே உழைத்து சம்பாதிக்கக்கூடியதான அந்த பணமானது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. வேதம் சொல்கிறது, உண்ணவும் உடுக்கவும் நம்ம போதும் என்று இருக்க கடவும், போதும் என்ற மனதுடனே கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம். இன்றைக்கு இப்படிப்பட்டதான கடைசி காலில் இருக்கிறதான இந்த மனிதர்களானவர்கள் இப்படியாக நம்மை குழப்பி தேவனுடைய அந்த வழியை விட்டு, நாம் கற்றுக்கொண்டதான நிச்சயித்து கொண்டதான அந்த காரியங்களை விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நம்மை அவர்கள் பிரித்து விடுவார்கள். அதனால் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நாம் அன்பு கூறாது இருக்கும்படியாக தேவனுடைய வார்த்தையிலே நம்ம நிலைத்திருத்தலானது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்காக மிகவும் அர்ப்பணிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். பவுலடியான் சொல்கிறாரு, அதே தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். 8வது வசனம், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார். நீ சீக்கிரமாக என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு. அப்போது இங்கே பவுலடியான் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நம்முடைய வாழ்வானது என்ன பண்ணால், நீதியின் கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்ம நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்டதானே அந்த தற்பிரியர், சுபாவ அன்பில்லாதவர்கள், அகந்தையுள்ளவர்கள், கொடுமை செய்கிறவர்கள், பயக்கிறவர்கள், துரோகிகள், துணிகரம் உள்ளவர்கள், இப்படிப்பட்டதான மனிதர்களை விட்டு நம்ம விலகுதல் அவசியமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால், நீங்கள் சபையில் இருக்கிறதான சகோதர சகோதரிகளோடு தேவனுடைய பிள்ளைகளோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். நீங்கள் இப்படிப்பட்டதான உலகத்தில் இருக்கிறதான மனிதர்களை விட்டு விலகும் பொழுது தேவன் உங்களை அவர்கள்கிட்டிருந்து காப்பாற்றி உங்களுக்கு தேவையான நன்மைகளை தருவார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.